அருமை பங்கு தந்தை அவர்களே, இன்று
கவர் பண்ணுங்கல்ல.
நாடு முழுக்க இந்த கருப்பு தினம் என்று நம்முடைய திருச்சபையிலே கொண்டாடப்படுகிறது. கொண்டாடப்படுகிறது என்று என்பதல்ல, அது அனுஷ்டிக்கப்படுகிறது, அனுசரிக்கப்படுகிறது. ஏற்கனவே நான் பல ஓர் ஆண்டு இதை செஞ்சிட்ருக்கிறோம். அந்த பட்டியலின சாதிகள்னு சொல்லக்கூடிய சாதியில் நம்ம வரகுல இருக்கக்கூடிய இந்த தலித் கிறிஸ்தவ மக்கள் நம்ம வர்றோம். அரசாங்கம் வந்து இந்த தலித்துடைய பட்டியலை உருவாக்கும் பொழுது கிறிஸ்தவ மதத்தை சார்ந்தவர்களாக இருந்தால் அவர்கள் அந்த பட்டியலிலே வரமாட்டார்கள் என்று உத்தரவு போடப்பட்டது. அதுபோல் இஸ்லாமியர்களுக்கும் அந்த பிரச்சனை இருக்கிறது. அதாவது இப்போ சமூகத்தில் வந்து இப்போ பறையர், பள்ளர், சக்கிலியர்னு சொல்லி அடித்தட்டு மக்கள்னு சொல்லி நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். இப்படிப்பட்ட ஜாதியில் இருந்தால் கூட அவங்க வந்து கிறிஸ்தவ மதத்தில் சேர்ந்தவங்களாக இருந்தாக்க அவங்களுக்கு சலுகை கிடையாது அப்படின்னு சொல்லி இருக்கிறதுனால தான் இன்றைக்கி பல்வேறு விதமான பாதிப்புகளுக்கு நம்ம ஆகிட்டு இருக்கணும். பிள்ளைகளுக்கு ஒரு படிப்பில் ஒரு எஸ்சி ஸ்டேட்டஸ் கிடைக்கிறது இல்லை. அதனால் அதை கொடுக்கணும்னு சொல்லி 1950 ஏற்படுத்தப்பட்ட அரசியல் சாசனம், அதில் வந்து அன்றைக்கு இருந்த ஜனாதிபதி ராஜேந்திர பிரசாத் இப்படிப்பட்ட ஒரு சரத்தை சேர்த்து இன்னைக்கு வந்து அவர் செஞ்சதுனால அந்த தினத்திலிருந்தே இதை மாற்றணும்னு சொல்லி கோரிக்கையை வச்சுட்டு இருக்கோம். நேரு கிட்ட வச்சது, அதுக்கப்புறம் இந்திரா காந்தி, அதுக்கப்புறம் மொரார்ஜி, இப்படி எல்லா காங்கிரஸ் எல்லாத்துலேயும் சொல்லிக்கிட்டு இருக்கோம். இப்போ துரதிருஷ்டவசமாக பிஜேபி அரசாங்கம் இருக்குது. நம்முடைய கிறிஸ்தவர்களுக்கு எதிரான பல்வேறு நடவடிக்கைகளை பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதனால இருந்தாலும் நம்முடைய கோரிக்கையை வலியுறுத்தணுங்கிற அடிப்படையில் இன்றைக்கு மறை மாவட்டத்தில், நம்முடைய கும்பகோணம் மறை மாவட்டத்தில் இந்த துக்க தினம் அனுஷ்டிக்கப்படுகிறது. அதனால நம்முடைய இந்த விஷயத்தை புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் இந்த நிகழ்ச்சி நடக்குது. ஆகவே நாம் அந்த எதிர்ப்பை தெரிவிக்கின்ற வகையில் இந்த கொடியினை நம்முடைய பங்கு தந்தை அவர்கள் ஏற்றி வைப்பார்கள். கருப்பு கொடியை.
வழங்கிடு, சேர்த்திடு.
வழங்கி சேர்த்திடு.
பட்டியலின கிறிஸ்தவர்களை,
பட்டியலின கிறிஸ்தவர்களை,
தாழ்த்தப்பட்ட கிறிஸ்தவர்களை,
தாழ்த்தப்பட்ட கிறிஸ்தவர்களை
தாழ்த்தப்பட்டோர் பட்டியலில்
தாழ்த்தப்பட்டோர் பட்டியலில் சேர்த்திடு, சேர்த்திடு.
சேர்த்திடு, சேர்த்திடு. தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
அழுத்தம் கொடு, வலியுறுத்து.
அழுத்தம் கொடு, வலியுறுத்து.
பட்டியலின கிறிஸ்தவர்களை,
பட்டியலின கிறிஸ்தவர்களை,
பட்டியலின முஸ்லிம்களை,
பட்டியலின முஸ்லிம்களை
பட்டியலினமாக சேர்ப்பதற்கு
ஆஃப் பண்ணிட்டோம்.
அழுத்தம் கொடு, வலியுறுத்து. 1950ஆம் ஆண்டு
1950ஆம் ஆண்டு
உருவாக்கப்பட்ட சட்டத்தில்,
உருவாக்கப்பட்ட சட்டத்தில்,
அரசியல் சாசன சட்டத்தில்
அரசியல் சாசன சட்டத்தில்
பட்டியலின கிறிஸ்தவர்களுக்கு
பட்டியலின கிறிஸ்தவர்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதியை
இழைக்கப்பட்ட அநீதியை மாற்றியமை, மாற்றியமை.
மாற்றியமை, மாற்றியமை.
2005ஆம் ஆண்டு
2005ஆம் ஆண்டு
இந்திய அரசுக்கு வழங்கிய
இந்திய அரசுக்கு வழங்கிய
ரங்கநாத் மிஸ்ரா குழு கொடுத்த
ரங்கநாத் மிஸ்ரா குழு கொடுத்த
பரிந்துரைகளை நிறைவேற்று.
பரிந்துரைகளை நிறைவேற்று.
ஒன்றிய அரசே நிறைவேற்று.
ஒன்றிய அரசே நிறைவேற்று.
கல்வியிலும் வேலைவாய்ப்பிலும்
கல்வியிலும் வேலைவாய்ப்பிலும்
தலித் கிறிஸ்தவ மக்களுக்கு,
தலித் கிறிஸ்துவ மக்களுக்கு,
மாணவர்களுக்கு, இளைஞர்களுக்கு
மாணவர்களுக்கு, இளைஞர்களுக்கு
SC ஒதுக்கீடுகளை வழங்கிடு.
SC ஒதுக்கீடுகளை வழங்கிடு.
மதவாத அடிப்படையில்
மதவாத அடிப்படையில் மக்களை கூர் போடாதே.
மக்களை கூறு போடாதே. தலித் கிறிஸ்துவே சமூகமே,
தலித் கிறிஸ்துவ சமூகமே,
எழுச்சி பெறு, நன்மை சேரு.
எழுச்சி பெறு, நன்மை சேரு.
போராடு போராடு,
போராடு போராடு,
வெற்றி பெறும் வரை போராடு.
வெற்றி பெறும் வரை போராடு.
கை தட்டக்கூடாது.
கை தட்டாதீங்க.
இன்னும் கொஞ்சம் இல்லைங்க ஃபாதர்.
இல்லை இல்லை, சுருங்குதுன்னு பார்த்தேன்.
இன்னும் கொஞ்சம் இல்லைங்க. ஆ, ஓகே.
போய் போய் வாங்க ஓட்டம்.
அன்பார்ந்த இறை மக்களே, ஐயா அவர்கள் சொன்னது தான். பல இடங்களில், பல சூழ்நிலைகளில், பல அந்த சமுதாயத்தில் நமக்கென்று வழங்கப்பட்ட உரிமைகள் தான், புதுசெல்லாம் கிடையாது, நம்மளுடைய வழங்கப்பட்டது. இந்த கிறிஸ்தவம் என்று வருகின்ற பொழுது பல மறிப்புகள், பல தடைகள் எல்லாத்துக்குமே இருக்குது. எல்லா இருக்குது. அது ரொம்ப அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்காருன்னா நம்ம மாதிரி மக்கள் தான் அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. மற்றவர்களெல்லாம் ஏதோ ஒரு வகையில், ஏதோ ஒரு கோட்டாவில், ஏதோ ஒரு இதில் போயிடுவாங்க. நமக்கென்று மற்ற சலுகைகள், மற்ற உரிமைகள் இவெல்லாம் கொடுக்கப்பட்டது இப்போ நிறுத்தி வைக்கப்பட்டது காரணம் கிறிஸ்தவர்களாக இருக்கின்ற ஒரே காரணத்துக்காக தான். நிறைய பேர் மாறுறாங்க, இதுக்கு போயிடுறாங்க, போகிறாங்கன்னா காரணம் அவங்களுக்கு கொடுக்கப்பட வேண்டிய உரிமைகள், சலுகைகள்லாம் கிடைக்காம இருக்கப்போ அவங்க என்ன செய்வாங்க? ஃபாதர்கிட்ட கேட்பாங்க, டைசர்கிட்ட கேட்பாங்க. டைசர் ஒன்றும் செய்ய முடியாது. கவர்மெண்ட்டு என்ன சொல்கிறதோ அதை நம்ம செய்ய முடியும். அதை தாண்டி நம்ம டைசரில் அந்தளவுக்கு பெரிய பொருளாதார வசதி வாய்ப்புகளோ, ஒரு 100 150 காலேஜோ, 100 ஒரு 1000 2000 ஸ்கூலோ கிடையாது. நம்ம ஒரு குறுகிய பகுதியில் கிறிஸ்தவர்களை வச்சுக்கிட்டு வழி நடத்தி ஆன்மீக பாதை வழி நடத்துறது தான் நம்முடைய வேலையாக இருக்கிறத விட மற்றபடி பெரிய அளவில் நம்ம மக்களுக்கு பெரிய அளவில் உதவி செய்ய முடியாத சூழல். ஆனால் செய்ய வேண்டிய கடமை யாருக்கு இருக்குன்னா கவர்மெண்ட்டுக்கு தான் இருக்குது. அவங்க தான் பார்த்துக்கணும், அவங்க தான் நம்ம ஓட்டு போடுறோம், அவங்க தான் நம்ம எல்லாம் செய்கிறோம். அப்படி இருக்கின்ற பொழுது நமக்கு கொடுக்க வேண்டிய கொடுக்கப்பட்ட அந்த காரியங்கள் இந்த கிறிஸ்தவம், இயேசு கிறிஸ்து அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காகவே இழக்கிறோம்னா அது நம்ம கேட்க வேண்டியது நம்முடைய பொறுப்பு, கடமையாக இருக்கிறது. ஐயா சொன்ன மாதிரி எனக்கு அந்த அளவுக்கு தெரியல, அப்பையிலேருந்து நம்ம கேட்டுட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் எந்த அளவுக்கு அந்த அரசாங்கம் ஒரு கவனம் இல்லாமல் இதெல்லாம் என்ன செஞ்சுக்கிட்டு ஒரு அலட்சிய போக்கு, ஒரு ஏளனம், என்ன செஞ்சிருவாங்க, அந்த ஒரு முறையில் தான் இருக்குது. முன்னெல்லாம் அந்த அஹிம்சையாக போராடுகின்ற பொழுது இதே மாதிரி தான் கொடியேற்றுவாங்க, அஹிம்சையாக உட்காந்து அமைதியாக போராடுவாங்க. மகாத்மா காந்திலாம் தான் பண்ணான்னு சொல்கிறோம். அப்போல்லாம் கூட கவர்மெண்ட்டு யோசித்தது இல்லையா, அஹிம்சை என்றாலும் அதுவும் போராட்டம் தான். இது பெரிய அளவில் ஆர்ப்பாட்டம் பண்ண முடியல, அமைதியான முறையில் நம்முடைய எதிர்ப்பை தெரிவிக்கின்ற வகையில் நம்ம வைத்திருக்கிறோம். இதுவும் ஒரு எதிர்ப்பு தான், அதை புரிந்து கொள்ள வேண்டும் அரசு. அந்த புரிஞ்சு கொண்டால் நிச்சயமாக நமக்கு கிடைக்க வேண்டிய ஏற்கனவே கொடுக்கப்பட்ட இன்னும் பல உரிமைகள் சலுகைகள்லாம் பெற்றுக்கொண்டு நம்ம கிறிஸ்தவ வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையும். எந்த ஒரு தடையும் இல்லாமல் கிறிஸ்தவ இருக்கிறது இன்னும் பெருமைப்படுவோம், கிறிஸ்தவ இருக்கிறதுக்கு இன்னும் சந்தோஷப்படுவோம், நம்முடைய நிலை இன்னும் அதிகமாக உயரும். அதை நாம் வெளிக்காட்டுகின்ற விதமாகத்தான் மறை மாவட்டத்தில் இன்றைக்கி எல்லா இடங்களையும் இந்த கொடியேற்றி நம்முடைய கருத்தை பதிவு பண்ணுறோம். இது கவர்மெண்ட்டுக்கு தெரியும். அவர் ஐயா சொன்ன மாதிரி பல வருடங்களாக தெரிந்து கொண்டு தான் இருக்கிறது. இருந்தாலும் நம்ம விடக்கூடாது இல்லையா? நம்முடைய உரிமைகளை பெறுவதற்கு தொடர்ந்து போராடிக்கொண்டே இன்னைக்கு இல்லைன்னா என்னைக்கோ ஒரு நாள் நம்ம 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 சந்ததி நமக்கு கிடைக்கலனா கூட நம்ம பிள்ளைகளுக்கு நாளைக்கு இவங்களுடைய வாழ்க்கைக்கு ஏதாவது ஒன்று நடக்கணும் அப்படிங்கிறத தான் நம்ம தொடர்ந்து குரல் கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். தொடர்ந்து செய்வோம். ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தாலும் அந்த தலைவர்கள், அரசியலமைப்பு அந்த முக்கிய பிரதிநிதிகள் அவங்க மனசை தான் கடவுள் தான் மாற்றி உண்மையிலேயே இதெல்லாம் கொடுக்க வேண்டியது நம்முடைய கடமை என்பதையும், இதெல்லாம் பெற்றுக்கொள்ள வேண்டியது நம்முடைய உரிமைகள் என்பதையும் அவர்கள் புரிந்து கொண்டு செயலாற்ற அதற்காக தொடர்ந்து நம்முடைய குரலை எழுப்புவோம். நன்றி.